Today இரவு ஏழு மணிக்கு சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம வைப்பில் இருக்காங்க. அண்டு சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் மோதுறாங்க. எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு ஸ்ட்ராங்கான டீமுங்க. Klaasen, Pat Cummins and Abhi Abhishek Sharma அவங்கெல்லாம் தீ ஃபார்மில் இருக்காங்க. அண்டு காஜல் அகர்வால் பிரித்து எடுத்துருவாங்கன்னு வைங்களேன். ஒரு சரியான அணியோட வந்துட்டு சிஎஸ்கே இன்றைக்கி ஃபைட் பண்ண போகிறாங்க. ஃபைட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டெஃபினட்டாக வின் பண்ணி ஆகணும். ஓகேவா? அந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் கணிச்சிருக்காரு. அந்த ப்ரிடிக்ஷன் போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்கள். இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ணல, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் மனசுலேருந்து பேசியிருக்காருங்க. சேம் டைம் மொயின் அலி வந்துட்டு அவர் ஆள் மனசுலேருந்து பேசியிருக்காரு. அதாவது போன சீசன் பார்த்துருப்பீங்க, ஆன் the கிரவுண்டில் அவரோட ஃபீல்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு ரொம்ப லோவாக இருந்தது. தோனியே ஒரு கட்டத்தில் கோவப்பட்டிருப்பார். அந்த நிகழ்வை வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஜிடிக்கு எதிராக நினைக்கிறேங்க. அப்படி ஒரு முறை முறைச்சிருப்பார். சீனியர் பிளேயர்னால திட்டாமல் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு போயிருப்பாருன்னு வைங்களேன். அதுலேருந்தே தோனிக்கு வந்துட்டு மொயின் அலியை பிடிக்கலங்க. அதனால தான் அவரை டீமில் கொண்டு வரல. ஓகே, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் இந்த பீங்கா மண்டையனை விளையாட வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மிச்சருங்க. மிச்சர் எதுக்கு இருக்குன்னு அதுக்கே தெரியல. அடிக்கிற வெயிலில் வந்துட்டு முடி இருந்தாலே மூளை வேலை செய்ய மாட்டேது. இது வலிச்சு எடுத்துகிட்டு வந்தால் எப்படிங்க மூளை வேலை செய்யும்? திணறிறாரா? அந்த மாதிரி தான் களத்தில் திணறிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். ஓகே, இவர் நியூசிலாந்து பிளேயரும் கூட. இதைத்தான் வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் இன்னைக்கு கேப்டன்னா கொஞ்சம் தைரியம் இருக்கணுங்க, வெளிப்படையாக பேசியிருக்காரு. எனக்கு மிட்சல் விளையாடுறது பிடிக்கலை. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, மொயின் அலி என்னோட கேப்டன்சியில் நான் மொயின் அலியை தான் விளையாட வைப்பேன். ஏன்னா Abhishek Sharma left hand batsman, Head left hand batsman, இவங்க ரெண்டு பேரையும் சாச்சிட்டா எஸ்ஆர்ஹெச் படுத்துருவாங்க. ஓகேவா? லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு டேஞ்சர் என்ன? ஆஃப் ஸ்பின்னர் தான். மொயின் அலி வந்துட்டு சீனியர் பிளேயர். இதை மென்ஷன் பண்ணியிருக்காரு ஸ்டீவன் ஃபிளமிங் கிட்ட. அதாவது ஃபேவரிசம் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இதைத்தான் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சொல்லியிருக்காரு. உலகத்தில் மிகப்பெரிய தவறு நடக்கிறதே இந்த ஃபேவரிசம் தாங்க. ஒருத்தவனை பிடிச்சி போச்சுன்னா அவன் என்ன தவறு பண்ணாலும் அதை என்ன சொல்கிறது, ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க சில பேர். அங்கே தான் தவறு நடக்குது. பட் அந்த மாதிரி தான், அதாவது ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்கும் நியூஸ் நியூசிலாந்து வீரர், மிட்சலும் நியூசிலாந்து வீரர். அதே மாதிரி மிட்சலை எடுக்க சொன்னதே வந்துட்டு எம்எஸ் தோனி தான். பதினாலு கோடி வரை அவரை விரட்டி பிடிச்சாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஒம்பது கோடியோட சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பதினாலு கோடியை எடுக்க சொன்னது எம்எஸ் தோனி தான். இவர் ஏதோ ஒரு வழியில் அவருக்கு பிடிச்சி போச்சுங்க. ஏன்னா ரொம்ப சீனியர் பிளேயர் கூடயா, இவரை வச்சு எப்படியாவது வியாபாரம் பண்ணிடலாம்னு நினைக்கிறாருங்க சேன் வாட்சன் மாதிரி. பட் இது கல்லா தேரான்னு தான் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் சொல்லியிருக்காரு. இவருக்கு ஒரு டேலண்ட் இருக்குது, மொயின் அலிக்கு வந்துட்டு மல்டி டேலண்ட் இருக்குது. மல்டி டேலண்ட்னா spinner and same time left hand batsman, seamer, spinners எல்லாத்தையும் சூப்பராக அட்டாக் பண்ணுவார். இந்த மேட்ச்சில் அதாவது Head left hand batsman, Abhishek Sharma left hand batsman, அந்த டீமோட முதுகெலும்பு அவங்க ரெண்டு பேர் தான். மொயின் அலி விளையாடணும்னு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் சொல்லியிருக்காருங்க. ஃபேவரிசம் பார்க்க வேணான்னு தைரியமாக முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்காரு ஒரு கேப்டனாக. ஃபேவரிசம் பார்க்க வேணான்னு. இந்த நிலையில் அதாவது சிஎஸ்கே டீமுக்குள்ள ஒரு மூணு பேருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்காமா. ஏறத்தாழ மொயின் அலியும் ருத்ராஜ் பாயிண்ட் தான் பதிவு பண்ணியிருக்காரு. போன சீசனில் தோனியை ஏதோ காயப்படுத்திருக்கேன், பட் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா இந்த சீசனில் வந்துட்டு பிரதிபலிப்பேன், பிரதானமாக விளையாடுவேன் என்றும். ஏன்னா இந்திய கண்டிஷன் வந்துட்டு ஸ்பின்னருக்கு அடாப்டாக இருக்குங்க. உங்களுக்கே தெரியும், திரும்ப திரும்ப சொல்கிறேன் நினச்சிக்கிறாதீங்க. அபிஷேக் சர்மா ஹெட்டு, ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஒரு ஆஃப் ஸ்பின்னர் இருந்தால் டெஃபினட்டாக அந்த டீமை ஈஸியாக சோழியை முடிச்சிடலான்னு வைங்களேன். அதைத்தான் மொயின் அலி மென்ஷன் பண்ணியிருக்காரு. எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பை கொடுங்க, அந்த வாய்ப்பை வந்துட்டு நான் மிஸ் பண்ண மாட்டேன்.
தோனி கிட்ட வந்துட்டு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறதா சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இன்றைக்கி மொயின் அலி ருத்துராஜ் கெய்க்வாட் முடிவை வந்துட்டு ஃப்ளெமிங் அண்ட் நம்ம தலை வந்துட்டு எடுப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.